இந்த காலத்தில் எவ்வளோ தொழில்நுட்பத்தில், எவ்வளோ டெக்னாலஜியில், எவ்வளோ ஹாரர் படங்கள் நமக்கு புதுசாக கொடுத்தாலும் அந்த காலத்து பேய் படங்களை நம்மளால் மறக்கவே முடியாது. அதுக்கு ஈடு இணையும் கிடையாது. ஒரு பொம்மை பார்த்து வா அருகில் வா படத்தை பார்த்து பயந்ததும் இருக்குது. அதே அளவில் உருவம், இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ஜெகன்மோகினி படத்தில் வந்து வெறும் அந்த ஒயிட் ரைஸை போட்டுட்டு காலில் வந்து சமைக்கிறது அடுப்பில் வச்சு, இதெல்லாம் பார்த்தே பயந்து போனவங்க. ஸோ அந்த வகையில் உருவம் 1991 80ஸ்களின் பின் பாதியில் பிறந்தவர்களையும் 90ஸ்களின் ஆரம்பங்களில் பிறந்தவங்களையும் பயத்தால், அதாவது பாத்ரூம் போகிற அளவுக்கு வச்ச படம் தான் இந்த உருவம் படம். படம் பார்த்து மோகன் படம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு திகில் மூடிற்கு போயிடுவாங்க. அந்த காலகட்டத்தில் 2 பேய் படங்கள் கலக்கி எடுத்தது. அதில் ஒன்று தான் 13ஆம் நம்பர் வீடு, இன்னொன்று உருவம். சும்மா சொல்லக்கூடாது, படம் மிரட்டி எடுக்கும். நம்ம பல பேர் இந்த படத்தை முதல் முதல்ல ஏதாவது ஒரு கும்பலோட தான் பார்த்துருப்போம். அதுவும் டேக் கே செட்டில் தான் பார்த்துருப்போம். அது வர மோகனை மைக் மோகனை பார்த்த மக்களுக்கு அவரை பேயா பார்த்ததும் ரொம்ப அதிர்ந்து போயிருப்பாங்க. படம் ஆரம்பிச்சு முதல்ல நம்மளை ஒரு அமானுஷம் தோற்றிக்கொள்ளும் போல இருக்கும். அதுக்கு காரணம் இளையராஜா மற்றும் அதனுடைய சவுண்ட் எஃபெக்ட் தான். ரெண்டு பேருமே ஆரம்பம் முதலே நம்ம மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சீன் மோகன் கண்ணு வெளியே வந்து உட்காந்துருப்பாரு. அப்போ அந்த சீனை பார்த்தா பாத்ரூம் போகாதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு பயத்தில் பார்த்துட்டு இருப்போம். இப்போ பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்து நம்ம பயந்தவாடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் உருவம் ஒரு 10 வருஷம் எப்போ பார்த்தாலும் பயத்தை தந்திருக்கு. படத்தில் இன்னொரு கேரக்டர் கவர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம் விஸ்வம் நடித்த ஜோல்னா சாமி கேரக்டர். அவர் கடைசியில் பேயை விரட்டி விட்டுட்டு நான் சாத்தானை ஜெயிச்சேன் அப்படிம்பாரு. இப்போ இந்த படத்தை பார்த்து கொஞ்சம் கூட பயம் வரவிட்டாலும் ஒரு காலத்தில் எல்லாரையும் திகைச்சு போய் வச்சு பயப்படுற அளவுக்கு மிரள வைக்கிற இருந்த படம்னு சொல்லலாம். இந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்க்கலனா கண்டிப்பாக பாருங்கள். மற்றும் அந்த காலத்து பேய் படங்களுடைய உங்களுடைய நினைவுகளை, உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.